இதனையும் இவர்கள் மீறுவார்களாக இருந்தால் யுஎன் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் யுஎனும் ஒரு கேலி கூத்தாகவே முடியும் என்ற ஒரு நிலையை கொண்டு வர போகிறார்கள். இந்த ஐசிஜே கொண்டு வந்திருக்கிறது வந்து அடுத்த ஒரு டெஸ்ட் இவர்களுக்கு. அது நாளைக்கு இப்ப ஐசிசி எவ்வாறு கேலி கூத்தாக போக போகிறதோ அதே போலதான் ஐக்கிய நாடுகள் சபை என்ற அமைப்பும் நாளைக்கு காலாவதியாக போற ஒரு நிலையைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த ஒரு அழுத்தம் தான் நோர்வே, ஸ்பெயின், இந்த அயர்லாந்து போன்ற நாடுகள் இதை தூக்கி இருக்கிறார்கள். ஏனென்றால் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ஒன்று இப்போது தெரிகிறது, தொடர்ச்சியாக அமெரிக்காவின் பின்னால் ஓடுவதால் முற்றுமுழுதான ஒரு அழிவை தாங்கள் சந்திக்க வேண்டி வரப்போகிறது என்பதை மெல்ல மெல்ல உணர்கிறது. அமெரிக்கா நேரடியாக இஸ்ரேலை பகைக்க முடியாது. அப்ப அமெரிக்காவின் அமைதி முகம் என்று நோர்வேயை தான் கூறுவார்கள். இப்ப நோர்வேயின் ஊடாக ஒரு இந்த பிரச்சனையை இப்போதைக்கு தணிக்கிற நிலையை இவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். எவ்வாறு உக்ரைன் உருக்குலைந்த நிலையில் இருக்கின்றதோ, கிட்டத்தட்ட இருநூறு பில்லியன் டாலர்கள் பெறுமதியான உக்ரைன் பொருளாதாரம் எவ்வாறு சீரழிஞ்சு போயிருக்கிறதோ அதே போன்ற ஒரு நிலையில் தான் இப்போது இஸ்ரேலும் இருக்கின்றது.
அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தராங்க. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள்.
இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு இடையிலான போர், அந்த போர்னால் ஏற்பட்டிருக்கின்ற விளைவுகள் தொடர்பாக பார்ப்போம். கடந்த வாரம் நாங்கள் உரையாடும் பொழுது ஐசிசி எவ்வாறு இஸ்ரேலின் பிரதமருக்கும் ஹமாஸின் மூன்று உறுப்பினர்களுக்கும் பிடியாணை வழங்கிய தொடர்பாக நாங்கள் பேசியிருந்தோம். அதனைத் தொடர்ந்து இப்பொழுது ஐசிஜே, ஐக்கிய நாடுகள் சபையின் உயர் மட்ட நீதிமன்ற நீதிபதிகள் தெற்கு காசாவில் எதிர்பார்த்தது போல் ரஃபா மீதான தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். இந்த ரஃபா மீதான தாக்குதலை உடனடியாக நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு உத்தரவிட்டிருக்கிறது ஐசிஜே. இந்த உத்தரவை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளுமா?
இஸ்ரேல் ஏற்றுக்கொள்வதோ ஏற்றுக்கொள்ளவில்லையோ என்பது இவை மேற்குலகத்தின் அஜெண்டா தான் இருக்கின்றது. என்றால் அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் தான் இஸ்ரேலுக்குரிய அத்தனை ஆயுத உதவிகள், சேட்டலைட் உதவிகள், புலனாய்வு தகவல்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதை ஐக்கிய ஐக்கிய நாடுகள் சபையின் நீதிமன்றம், உலக நீதிமன்றம் வந்து இதை தெரிவித்திருப்பது வந்து இஸ்ரேல் இது மீண்டும் இவர்களுக்கான ஒரு அடுத்த ஒரு களமாகத்தான் இருக்கின்றது. அதாவது இதனையும் இவர்கள் மீறுவார்களாக இருந்தால் யுஎன் நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் யுஎனும் ஒரு கேலி கூத்தாகவே முடியும் என்ற ஒரு நிலையை கொண்டு வர போகிறார்கள். இப்ப சவுத் ஆப்பிரிக்கா தான் இதில் அதாவது இனப்படுகொலை என்ற ஒரு வழக்கை கொண்டு வந்திருந்தது. ஆஹ் அந்த வழக்கின் விசாரணை கடந்த வாரம் மீண்டும் ஆரம்பமாகி இருந்த நிலையில் தற்போது இந்த ரஃபா பகுதி மீதான தாக்குதல் தொடர்பில் இவர்கள் ஒரு அவசர அறிவித்தலை இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதில் அவர்கள் தெரிவித்தது என்னவென்று சொன்னால், இஸ்ரேல் அரசு பொதுமக்களை ஒருபோதும் பொதுமக்களின் பாதுகாப்பில் கவனம் செலுத்துவதில்லை, இந்த தாக்குதலின் போதும் பொதுமக்களை காப்பாற்றுவதில் கவனம் செலுத்துவதில்லை என்பதால் உடனடியாக நிறுத்துமாறு கோரியிருக்கிறார்கள். இப்ப உடனடியாக நிறுத்துமாறு கோர கோரிக்கை விடுக்கப்பட்ட பின்னரும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துமாக இருந்தால் ஐக்கிய நாடுகள் சபை பரிந்துரைக்கலாம் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்த அல்லது இஸ்ரேல் மீதான பொருளாதார தடைகளை. ஆனால் இது வந்து மேற்குலகத்துக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு செக்காகத்தான் முடியும். அதாவது அவர்கள் இதில் என்ன செய்ய போகிறார்கள் என்ற ஒரு நிலை. இப்ப ஐ ஐசிஜே வந்து ஒன்றை கூறியிருக்கின்றது, உடனடியாக நிறுத்துங்கள் என்று. இவர்கள் நிறுத்துவதும் நிறுத்தாததும் இஸ்ரேலை பொறுத்தது. இப்ப இஸ்ரேலுக்கு இரண்டு அழுத்தங்கள். ஒன்று ஐசிசியால அண்மையில் வந்த அழுத்தம், அதாவது பிடியாணை பிறப்பித்திருந்தார் பிரதமருக்கும் பிரதமருக்கும் பாதுகாப்பு அமைச்சருக்கும். தற்போது இந்த அழுத்தம், அதாவது ரஃபா பி பகுதி மீதான தாக்குதலை தடுப்பதற்கு பல முனைகளில் கடுமையான முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதைத்தான் இதனூடாக காண முடிகின்றது. ஏனென்று சொன்னால் அதன் மீதான தாக்குதல் வந்து இந்த அரபுலகம் மட்டுமல்லாது உலகத்தில ஒரு பாரிய மாற்றத்தை இந்த மேற்குலகத்துக்கு எதிராக கொண்டு வரும் என்ற ஒரு அச்சம் அவர்களுக்கு இருக்கின்றது.
ஐசிஜேயினுடைய இந்த உத்தரவு, ஐசிசி ஏற்கனவே வழங்கிய பிடியாணை, இவையெல்லாம் எவ்வளவு அழுத்தத்தை இஸ்ரேலுக்கு கொடுக்கும் இந்த போரை நிறுத்துவதற்கு? ஏனென்றால் ஏற்கனவே இவர்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள் போர் நிறுத்தம் செய்ய வேண்டும், போர் நிறுத்தத்துக்கு அவர்கள் தயாராக இல்லை என்று நிற்கிறார்கள். இந்த இரண்டு அமைப்புகளும் கொடுக்கின்ற அழுத்தத்தினால் இந்த போர் நிறுத்தப்படும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
நீங்கள் ஐசிசி கரீம் கான் என்ற அறிக்கையை நீங்கள் அல்லது அவரின் செவ்வியை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது கூடுதலாக அவர்கள் ஹமாஸ் மீதான குற்றச்சாட்டை மேற்கொள்வது மட்டுமல்லாது கூடுதலாக அவர் கதைக்கிறார் என்னென்று சொன்னால் பிணை கைதிகள் தொடர்பாகத்தான் கதைக்கின்றார்.
முடியாது.
பிணை கைதிகளை இன்ஹியூமன் வே, அதாவது ஒரு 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 மனிதாபிமானமற்ற முறையில் நடத்துவது, பிணைக்கைதிகள் மீது பாலியல் துன்புறுத்தல்களை மேற்கொள்வது, பிணைக்கைதிகளை கொண்டு செல்வது, அப்படித்தான் அவர் கூறிக்கொண்டிருக்கிறார் என்னும் போது இதில் ரெண்டு இருக்கின்ற ஒன்று, இவர்கள் இவ்வாறான ஹமாஸ் மீதான ஒரு அழுத்தத்தை அவர் ஹமாஸ் மீது தனியே போட முடியாது. ஏனென்றால் அவர்களின் தாக்குதலில் கொல்லப்பட்டதாக இவர்கள் கூறுவது ஆயிரத்தி இருநூறு, இங்கால இவர்கள் தாக்கியது முப்பத்தி ஆறாயிரம், அதில் பதினாறாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் குழந்தைகள். அப்ப இந்த நிலையை தான் போட்டிருக்காங்க. அப்ப இப்படி ஒரு ஹமாஸ் தலைவர்கள் மீதான ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தி இந்த பிணைக்கைதிகளை விடுதலை செய்வதற்கு ஒரு அழுத்தத்தை அழுத்தமாகவும் அதனை பார்க்கலாம்.
ஆனால் சர்வதேச நாடுகளுடைய நிலைப்பாடு என்னவென்றால், இஸ்ரேல் ஒரு நாடு, இவர்கள் ஒரு அமைப்பு, சர்வதேச நாடுகளை பொறுத்த மட்டில் இவர்கள் ஒரு பயங்கரவாத அமைப்பு என்று கூறும் பொழுது ஒப்பிட்டு பார்ப்பதே அவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறதே.
உண்மைதான். அதாவது அதாவது ஸ்டேட் டெரரிசம் என்றுதான் இஸ்ரேலிய கூறலாம். அப்ப இது இது இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த வாரம் சேர்பியா மீது கொண்டு வரப்பட்ட இனப்படுகொலை என்ற ரெசல்யூஷனை ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபையில் சைனாவும் ரஷ்யாவும் சேர்ந்து வீட்டோ பண்ணிவிட்டார்கள். அங்கு என்ன நடந்தது என்று சொன்னால், அதாவது தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நினைக்கிறேன், அந்த காலப்பகுதியில் அங்கு எண்ணாயிரம் முஸ்லிம் மக்கள் கொல்லப்பட்டது. வெறும் எண்ணாயிரம் தான். அந்த எண்ணாயிரம் முஸ்லிம் மக்கள் கொல்லப்பட்டதை இனப்படுகொலையாக்கி அமெரிக்கா, ஜெர்மனியும் ருவாண்டாவும் தான் இதை கொண்டு வந்தது. அப்ப ஆஹ் இப்ப சேர்பியா வந்து அதுக்கு ரஷ்யாவுக்கு நன்றி சொல்லி இருக்கிறது என்று சொன்னால், இப்ப இனி இனி வரும் காலத்தில் இவர்கள் ஒன்றை செய்து கொண்டு மற்ற நாடுகள் மீது குற்றம் சுமத்த முடியாத ஒரு நிலைக்கு போய்கொண்டிருப்பதற்கு தான் இந்த உதாரணத்தை நான் சொல்கிறேன். அது நடந்தது இந்த வியாழக்கிழமை இடம்பெற்றிருக்கின்றது இந்த ஐக்கிய நாடுகள் சபை. இப்ப நீங்கள் கூறியது போல ஆஹ் அவர்கள் ஒரு அமைப்பு, ஆனாலும் அவர்கள் அந்த அந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அமைப்பு. ஆனால் அவர்களின் விட இவர்கள் ஒரு நாடு, நாடு இதனை இவ்வாறு இவ்வளவு மோசமாக செய்வதை வந்து இவர்கள் அனுமதிக்க முடியாது உண்மையில்.
தங்களை பாதுகாப்பதற்காகத்தானே அந்த தாக்குதலை செய்தீர்கள் என்று சொல்கிறார்கள்.
ஆனால் தற்பாதுகாப்பு என்று கூறுவது அந்த இடத்தை தரமட்டமாக்குவது. தற்பாதுகாப்பு என்பது குழந்தைகள், வயது வயதானவர்கள் என்று யாரையும் பார்க்காமல் த நீங்கள் தரமட்டமா நாளைக்கு உங்கள் பாதுகாப்புக்கு நீங்கள் உலகத்தை அளிப்பீர்கள். இன்று இன்று முஸ்லீமுக்கு என்று சொன்னால் நாளைக்கு நீங்கள் உலகத்தையும் அழிப்பீர்கள் என்றால் அது உங்கள் பாதுகாப்புக்கு என்று கூறலாம். இப்ப அமெரிக்கா என்ன கூறுகிறது? ஏமன் ஏமன் நாட்டில் நடக்கிற போருக்கு தன் பாதுகாப்பை கூறுகிறார். அமெரிக்காவுக்கும் ஏமனுக்கும் இடையிலே எத்தனையோ பத்தாயிரம் மைல் தொலைவில் இருக்கிறார்கள்.
இந்த நிலைமை இனிமேல் இது இது சரிவராது என்பதை இந்த ஹமாஸ், அதாவது இஸ்ரேல் பாலஸ்தீன போர் மெல்ல மெல்ல உணர்த்தி கொண்டு வருகிறது. அது மட்டுமல்லாத ஐக்கிய நாடுகள் சபை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்ப அண்மை காலமாக ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபை செயலற்றிருக்கிறது. எந்த தீர்மானமும் அங்கு நிறைவேற்ற முடியாத ஒரு நிலைதான். இப்ப முன்னரெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மிலோசெவிக் மிலோசெவிக்கு தண்டனையே வழங்கப்பட்டிருந்தது, அவர் கைது செய்யப்பட்டு என்ன என்றால் இவ்வாறான இனப்படுகொலை அதற்கு பல நாடுகள் அப்போ ஆதரவை கொடுத்திருந்தன. ஆனால் இப்போ இவர்கள் ஒரு தலைபட்சமாக நடப்பது வந்து உலகத்தை திரட்டி போட்டு யாரும் அந்த ரூலை வந்து மதிக்க தேவையில்லை என்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இப்ப அடுத்தது இந்த ஐசிஜே கொண்டு வந்திருக்கிறது வந்து அடுத்த ஒரு டெஸ்ட் இவர்களுக்கு. அது நாளைக்கு இப்ப ஐசிசி எவ்வாறு கேலி கூத்தாக போ போகிறதோ அதே போலதான் ஐக்கிய நாடுகள் சபை என்ற அமைப்பும் நாளைக்கு காலாவதியாக போற ஒரு நிலையத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்ப அமெரிக்காவின் செனட் சபையை பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஐசிசி மீது தடையை கொண்டு வருவதற்கான தீர்மானத்தை தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் அங்கு இருக்கின்ற அமெரிக்க ஊடகங்கள் இப்போது சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதாவது ரஷ்யா மீதான ஆஹ் பிடிபிராந்தை கொண்டு வரும் போது தடை கொண்டு வர தேவையில்லை, இப்ப இஸ்ரேல் மீதான தடை கொண்டு வர வேண்டும் என்று. அதாவது அவர்கள் நீங்கள் தீர்மானத்தை போடுவது போல் போடுங்கள், நாங்கள் அதனை எதிர்ப்பது போல் எதிர்க்கிறோம் என்ற அந்த ஒரு இரட்டை போக்கைத்தான் பார்க்கக்கூடிய
அந்த இரட்டை போக்கு தொடர்ச்சியாக இவர்களுடைய அழுத்தத்தின் பிரகாரம் தானா நோர்வே, ஸ்பெயின், ஐர்லந்து போன்ற நாடுகள் இதை கண்மூடித்தனமாக நாங்கள் விட்டுவிட்டு இருக்க முடியாது, இனியும் இதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது என்ற ஒரு காரணத்தினால்தான் பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரித்ததற்கு அது ஒரு முக்கிய காரணம் என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
முக்கிய காரணம் தான். ஏனென்று சொன்னால் நோர்வேக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கின்றது. தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு அவர்கள் கொண்டு வந்த அதாவது ஒஸ்லோ அக்கோ, அதன் பிரகாரம் பிஎல்ஓ வந்து பலஸ்தீன மக்களின் ஏக பிரதிநிதிகளாகவும், வெஸ்ட் பேங்க்ல வந்து அவர்களுக்கு தன்னாட்சி அதிகாரம் உள்ள ஒரு அரசு அமைக்கப்பட வேண்டும் என்ற இரண்டு நோக்கங்களின் அடிப்படையில் தான் கொண்டு வரப்பட்டது. ஆனால் பிறகு பூ அன்றைய பூகோள அரசியல் நலன் நிலைமை கருதி அது மடைமாற்றப்பட்டு விட்டது. அதை மடைமாற்றியது யார் என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இப்போ மீண்டும் ஒரு பூகோள அரசியல் மாற்றம், இந்த மாற்றத்தில் திருப்பி அதை கையில் எடுத்திருக்கிறார்கள். ஏனென்றால் வேறு வழி இல்லை. இப்ப இவர்களால் இவ்வளவு இன இந்த பெரிய ஒரு இனப்படுகொலையை மேற்கொண்டு நாளைக்கு இந்த உலகத்தின் முன்னால் யாரும் வந்து நிற்க முடியாது. இப்ப நீங்கள் பாருங்கள், ஐக்கிய நாடுகள் சபையில் எந்த ஒரு தீர்மானத்தையும் யாரும் நிறைவேற்ற முடியாது. இனி நீங்கள் உங்களை ஏதாவது ஒரு வழியில் நல்லவர்களாக காட்ட வேண்டும், ஒரு கொஞ்ச நாளைக்கு ஏமாற்றுவதற்காகவாவது காட்ட வேண்டும். அப்ப இந்த ஒரு அழுத்தம் தான் நோர்வே, ஸ்பெயின், இந்த அயர்லாந்து போன்ற நாடுகள் இதை தூக்கி இருக்கிறார்கள். ஏனென்றால் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ஒன்று இப்போது தெரிகிறது, தொடர்ச்சியாக அமெரிக்காவின் பின்னால் ஓடுவதால் முற்றுமுழுதான ஒரு அழிவை தாங்கள் சந்திக்க வேண்டி வரப்போகிறது என்பதை மெல்ல மெல்ல உணர்கிறது. பல நாடுகள் மெல்ல மெல்ல உணர்ந்து விட்டன. ஆனால் இப்போ ஐரோப்பிய ஒன்றியமும் மெல்ல மெல்ல உணர்கின்றது. அந்த அழுத்தம் தான் இந்த அங்கீகாரத்துக்கு காரணம். உண்மையில் அவர்கள் பலஸ்தீன மக்கள் மீது கொண்ட அன்போ அல்லது அக்கறையோ அல்ல, அவர்களால் முடியாது. அதான் அந்த பிரச்சனை.
இஸ்ரேல் தொடர்ந்து சர்வதேச சட்டங்களை மீறிக்கொண்டிருக்கின்றது, மதிப்பதில்லை. அதற்கு முழு ஆதரவும் அமெரிக்கா வழங்கி கொண்டிருக்கின்றது. அப்படி என்று சொன்னால் ஹமாஸ் தங்களுடைய இனம் விடுதலை பெற வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு இந்த தாக்குதலை நடத்துவதும் தங்களுடைய மக்களுக்காக போராடி கொண்டிருப்பதையும் எவ்வாறு இவர்கள் பிரித்து பார்க்க முடியும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? பிரித்து பார்க்க முடியுமா என்றால் இவர்கள் ஒரு நாடு, இவர்களுக்கு தேவையான அமைப்புகள் வைத்திருக்கிறார்கள். அந்த அமைப்புகள் இவர்களுக்கு ஒரு கவசமாக இவ்வளவு காலமும் இருந்து கொண்டு வந்திருக்கின்றது. இருந்தாலும் இப்பொழுது அந்த கவசம் உடைக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் எவ்வாறு இவர்கள் ஹமாஸினுடைய இந்த தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேல் செய்வது சரி, ஹமாஸ் செய்வது புலி என்று எவ்வாறு நியாயப்படுத்த முடியும்?
நியாயப்படுத்தவே முடியாது. உண்மையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தனது பாதுகாப்பு என்று கருதி ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதல் நடத்துகிறது என்றால் உக்ரைனுக்கு ஆயுதத்தை கொடுத்து திருப்பி தாக்குங்கள் என்று இவர்கள் கூச்சலிடுகின்றனர். அப்ப ரஷ்யா தனது பாதுகாப்புக்காக, இப்ப இஸ்ரேல் எதனை கூறுகிறது தனது பாதுகாப்பு என்று, இப்ப ரஷ்யா தனது பாதுகாப்புக்காக தாக்குதல் நடத்த முடியாது என்றால் இஸ்ரேலும் நடத்த முடியாதுதான். அப்ப இவர்கள் உண்மையில் என்ன செய்ய வேண்டும்? ஹமாஸுக்குத்தான் அமெரிக்க ஆயுதங்களை வழங்க வேண்டும், வழங்கி பலப்படுத்த வேண்டும். ஆனால் நிலைமை தலைகீழானது. ஒன்று, முஸ்லீம் நாடுகளை பொறுத்தவரையில் அல்லது மேற்கு ஆசிய நாடுகள், முஸ்லீம் அரபு நாடுகள், அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க நாடுகளில் பெருமளவான மாற்றங்கள் மெல்ல மெல்ல வந்து கொண்டிருக்கின்றன இப்போது. அப்ப இந்த நிலையில் வந்து இவர்களால், அதாவது அமெரிக்காவின் செல்வாக்கு வந்து கடுமையான சரிவை சந்தித்திருக்கின்றது. இதனை தூக்கி நிறுத்த வேண்டியது அமெரிக்கா நேரடியாக செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் உள்ள பிரச்சனை அதிகம். உங்களுக்கு தெரியும், அதாவது புதன்கிழமை நெத்த இந்த இந்த ஐசிசி இந்த அறிவிப்பு வந்தவுடன் நெத்தனியாகு கூறினது என்னவென்று சொன்னால், அமெரிக்காவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பட்டினியால் செத்தவர்களை விட காசாவில் இறந்தவர்கள் குறைவு. அவர் அவர்கள் அவர் அவர் அந்த அந்த லெவலுக்கு அவர்கள் போயிருக்கிறார்கள். ஆனால் அதற்குரிய காரணம் என்னென்றால் இவர்கள் தான் வளர்த்து விட்டது. இப்போது இவர்களுக்கு இஸ்ரேல் பெருமளவில் பிரயோசனப்படாதுன்றது தெரிகின்றது. ஏனென்று சொன்னால் முன்னைய காலத்தில் இஸ்ரேல் ஒரு அந்த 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 பிராந்தியத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி பொருந்திய நாடாக இருந்தது. ஆனால் இப்ப ஈரானுக்கு கூட திருப்பி தாக்க முடியாத நிலை. இவர்கள் வெவ்வேறு நாடுகளில் வைத்து ஈரான் ஜெனரல்களையோ அல்லது ஈரான் தளபதிகளையோ அல்லது ஈரான் தலைவர்களையோ படுகொலை செய்தாலும் ஒரு நேரடியான யுத்தத்தை பிரகடனப்படுத்த முடியாத ஒரு வீக்கான நிலையில் இருக்கிறார்கள். அப்ப இந்த நிலையில் அமெரிக்காவுக்கு, அதாவது அதனைத்தான் மேற்குலக ஊடகவியலாளர் ஒன்றை கூறியிருந்தார், அமெரிக்காவுக்கும் நேட்டோவுக்கும் இப்ப இஸ்ரேல் வந்து ஒரு பாரமாக இருக்கின்றது என்று கூறி. இப்ப இந்த நிலையில் தான் அவர் அமெரிக்கா நேரடியாக இஸ்ரேலை பகைக்க முடியாது. அப்ப அமெரிக்காவின் அமைதி முகம் என்று நோர்வே தான் கூறுவார்கள். இப்ப நோர்வேயின் ஊடாக ஒரு இந்த பிரச்சனையை இப்போதைக்கு தணிக்கிற நிலையை இவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள்.
பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்கள் இந்த போர் தொடர்பாக அவருடைய கணிப்பு தவறான கணிப்பு, அந்த கணிப்பினூடாக அவர்களுடைய செயல்பாடுகளினால் அந்த நாடு, அந்த மக்கள், அந்த பொருளாதாரம், நான் கூறுவது இஸ்ரேல், ஒரு பலவீனமான நிலைக்கு வந்திருக்கின்ற என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
உலகத்தின் பொருளாதார கொலாப்ஸ், அதுல மாற்று கருத்து இல்லை. இவர்கள் இப்போது மெல்ல மெல்ல சர்வை பண்ண ட்ரை பண்ணுகிறார்களே தவிர, கோவிட் வந்து அழித்தது, அடுத்தது உக்ரைன் போர், இப்போது இஸ்ரேலின் போர். இஸ்ரேலின் இப்ப அங்கு எந்த விதமான உற்பத்தியும் இல்லை, அங்கு எந்த விதமான ஏற்றுமதியும் இல்லை, இறக்குமதியும் இல்லை, அங்கு உல்லாச பயணிகள் செய்வது செல்வதும் இல்லை, முதலீட்டாளர்கள் வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற நிலையில் அந்த நாடே ஒரு உருக்குலைந்த நிலையில், எவ்வாறு உக்ரைன் உருக்குலைந்த நிலையில் இருக்கின்றதோ, கிட்டத்தட்ட இருநூறு பில்லியன் டாலர்கள் பெறுமதியான உக்ரைன் பொருளாதாரம் எவ்வாறு சீரழிஞ்சு போயிருக்கிறதோ அதே போன்ற ஒரு நிலையில் தான் இப்போது இஸ்ரேலும் இருக்கின்றது. அப்ப இந்த நிலையில் பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த போரை வந்து இவர்கள் தொடர்ந்து நடத்த முடியாத ஒரு நிலை இருக்கின்றது. இரண்டு போர்களை இப்போது சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்று உக்ரைன் போர், அடுத்ததாக இஸ்ரேல். இரண்டுக்குமே ஆயுதத்தை வழங்க முடியாத ஒரு நிலையில் இருக்கின்றார்கள். எனவேதான் உக்ரைனில் ரஷ்யாவின் வெற்றிக்குரிய காரணமும் வந்து இஸ்ரேலில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன போர். இப்ப இந்த நிலையில் தாய்வான் அடுத்த பிரச்சனையாக உருவெடுக்க போகின்றது. அப்ப இந்து இந்து சமுத்திர பிராந்தியம் அல்லது இந்து இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் முக்கியத்துவத்தை இவர்கள் அங்கு இவர்களுடைய கவனத்தை செலுத்த வேண்டும் என்று சொன்னால் இவர்களுக்கு இந்த போரை ஏதாவது ஒரு வழியில் இப்போதைக்கு தணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. எனவேதான் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா ஐசிசி ஐசிசி இந்த பிரதம, அதாவது அந்த தலைவரை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரித்தானியாவை சேர்ந்தவர். அவர்கள் இவர்கள் மேற்குலகம் சார்ந்தவர்களைத்தான் போடுவது. இவர்களின் அனுமதி இல்லாமல் அவர்கள் பிடியானையை கொண்டு வர மாட்டார்கள். அது இஸ்ரேலுக்கு தெரியும். அப்ப அதை கொண்டு வந்தது இப்போது இந்த ரஃபா பகுதி மீதான தாக்குதலை நிறுத்த கோருவதும் எல்லாம் வந்து இப்போதைக்கு இந்த போரை மேலும் விரிவடைந்து இந்த பிராந்திய மோதலாக மாறாமல் இருப்பதற்கான ஒரு அணுகுமுறை.
இப்ப கைதிகள் விடுவிக்க வேண்டும் என்ற அந்த அழுத்தங்கள் வந்தாலும் கைதிகள் விடுவிப்பது தொடர்பாக பெரிய முயற்சி எடுப்பதாக இஸ்ரேல் பகுதியிலிருந்து பார்க்க முடியாமல் இருக்கின்றது. மீண்டும் மூன்று கைதிகளுடைய உடலங்களை எடுத்திருக்கிறார்கள் என்ற செய்திகள் வருகின்றது. அப்படி என்றால் இப்ப இருக்கின்ற கைதிகள் இறந்தாலும் பரவாயில்லை, காசா பகுதியை தரமட்டமாக்க வேண்டும் என்ற அந்த கொள்ளையின் அந்த திட்டத்தோடு தான் இஸ்ரேல் அமெரிக்கா பயணிக்கின்றது என்று நீங்கள் கூறுகிறீர்களா?
உண்மைதான். என்னென்று சொன்னால், ஒன்று அவ இவர்களால் அவர்களின் நிபந்தனை அவர்களின் நிபந்தனை என்னவென்று சொன்னால் போரை நிறுத்த வேண்டும், இஸ்ரேல் படையினர் முற்று முழுதாக வெளியேற வேண்டும் என்பது அவர்களின் நிபந்தனை.
இவர்கள் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலையில் இருக்கிறார்கள். ஏனென்றால் தோல்வி கண்ட முகமாக தாங்கள் வெளியேறுவதற்கு இவர்களுக்கு தயாரில்லை. நெத்தனியாவை பொறுத்தவரையில் அவருக்கு அவருக்கு பொலிட்டிக்கல் சர்வைவல், அவர் இது இது இதற்கு பிறகு அங்கு அரசர் அரசு தலைவராக இருக்க முடியாது, பிரதமராக இருக்க முடியாது என்ற ஒரு நிலைமை. அப்ப இந்த போரை தனது அரசியலுக்கு பயன்படுத்த வெளிக்கிட்டது. ஆனால் அது தலைகீழாக மாறிவிட்டது. இப்ப அமெரிக்காவின் பொலிட்டிகோ ஊடகத்தின் தகவல்களின் அடிப்படையில் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வீதமான ஹமாஸ் படையினர் தான் கொல்லப்பட்டதாக கூறுகிறார்கள். அதுவும் உண்மையோ பொய்யோ தெரியாது. அவர்களின் பதுங்கு குழிகளும் பெருமளவில் அளிக்கப்பட்டதாக இல்லை. இவர்களால் கிட்டத்தட்ட இவர்களின் இராணுவத்திலும் கூட இதுவரையில் அறுநூற்றி ஐம்பது பேருக்கு மேல் கொல்லப்பட்டதாக இவர்களின் தரப்பு கூறுகிறது, அதாவது இஸ்ரேலின் தரப்பு கூறுகின்றதை தவிர அது உண்மையான நிலவரமும் அதில் அது தொடர்பாக தெரிவிக்க தெரியவில்லை. இதற்கு இதற்கு அப்பால் வந்து பொருளாதார இழப்புக்கள், ராஜதந்திர இழப்புக்கள் என்று சொல்லி, அதாவது ராஜதந்திர பின்னடைவு என்று சொல்லி சந்தித்துக் கொண்டிருக்கின்றது ஏராளமான. இனி ரஃபா பகுதி மீதான தாக்குதலுக்கு ஒரு அடித்தளமாகத்தான் அமெரிக்கா அந்த கடற்பகுதியில் ஒரு துறைமுகத்தை அழ அமைத்திருந்தது. அதன் கூடாக இதனை ஹமாஸ் அமைப்பினரை கண்காணிப்பதற்கான ஒரு
எவ்வளவு உணவு பொதிகளை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள் அந்த மிதக்கும் கப்பலினூடாக?
அங்கிருந்து அவர்கள் அவ்வாறு உணவுப் பொதிகள் பெருமளவில் இறக்கப்பட்டதாக தெரியும்.
அதற்குத்தானே கொண்டு வந்தார்கள், அவர்களுக்கு உதவி வழங்குவதற்காக, உணவு, தண்ணீர், மருந்து அவற்றை வழங்குவதற்காகத்தானே கொண்டு வந்தார்கள்.
அவர்கள் எல்லாம் அதை அதை அதாவது ஒரு முற்றுகைக்கும் ஹமாஸ், அதாவது காசாவை கண்காணிப்பதற்கு இந்த போரின் பின்னரான, அதாவது காசா பகுதி மீதான போரின் பின்னரான அதை நிர்வகிப்பதற்கு, அந்த பிரதேசத்தை நிர்வகிப்பதற்குரிய ஒரு தளமாகத்தான் அதனை போடுகிறார்கள். அதுதானே தவிர, அதாவது அவர்களை ஒரு சிறைச்சாலையில், ஒரு திறந்த சிறைச்சாலையில் இருப்பதற்கான ஒரு, எனவேதான் இப்ப இஸ்ரேலை பொறுத்தவரையில் இரு நாடுகள் என்றதை ஏற்கிறார்கள் இல்லை. ஏனென்றால் இரண்டு நாடுகள் என்று விட்டால் ஐக்கிய நாடுகள் சபையில் அவர்கள் நிரந்தர உறுப்பு உறுப்புரிமைகள் உள்ள நாடாக அங்கீகாரம் பெற்றுவிட்டால் இவர்களின் இந்த அடவாடி அடாவாடித்தனங்களை இனிமேல் மேற்கொள்ள முடியாது. அவர்களை தொடர்ந்து துன்புறுத்த வேண்டும், தொடர்ந்து அடிமைகளாக வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாடற்ற இனமாக அவர்களை தொடர்ந்து வைத்திருக்க வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கம்.
நன்றி. இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியில் இணைந்து இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர், இந்த போர் இப்பொழுது முடிவுக்கு வருவதற்கான அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகின்ற என்பதை தெளிவாக ஓரளவுக்கு உணரக்கூடியதாக இருக்கின்றது. நான் முடிவுக்கு கொண்டு வருவார்களா இல்லையா என்பதை அமெரிக்கா அவர்கள் தங்களுடைய கையில் தான் இருக்கின்ற என்று நினைக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த போர் எப்பொழுது முடிவுக்கு வருகின்ற என்ற. இன்று இந்த நிகழ்ச்சியில் இணைந்து விடயங்களை தந்ததற்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கலை நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.